சின்ன வயசுல சில விஷயங்கள் நம்ம கத்துக்கிருப்போம். ஆனா இன்னைக்கு அது ரொம்ப மிகப்பெரிய தப்பா போயிட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயம் தான் சாப்பிடுறது. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரமா சாப்பிட்றான் அப்படின்னு அம்மா சொல்லியிருப்பாங்க. நாமளும் சரிமான்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிப்போம். அந்த ஒரு ஹேபிட் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சிலருக்கு வந்துட்டு இருக்கு. இதனால தான் அவங்க எல்லாம் ரொம்பவே குண்டா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. உடல் பருமன் ரொம்பவே அதிகமாக போறதுக்கு ரீசன் என்னன்னா ரொம்ப ஸ்பீடாக சாப்பிட்றதுனால தான். ஒரு ரிசர்ச் கூட சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 60% பீப்புள் ரொம்பவே ஸ்பீடாக சாப்பிட்றதுனால தான் அவங்களோட உடல் பருமன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக அவங்களோட உடல் பருமன் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் தான் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செரிமான பிரச்சனை, நெஞ்செரிச்சல், ரத்தத்தில் சர்க்கரை அளவே ரொம்ப அதிகப்படுத்துறதுக்கு ரீசன் எல்லாமே நம்ம ரொம்ப ஸ்பீடாக சாப்பிட்றதுனால தான். அப்படி சாப்பிடும்போது நம்ம வயிறு ஃபுல்லாச்சுன்னா கூட நம்மளுடைய மூளைக்கு இன்டிமேட் கொடுக்குற டைம் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம ரொம்ப ஸ்பீடாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமா. ஒருவேளை நம்ம ரொம்ப லேட்டான அதுக்குன்னு ரொம்ப லேட்டாக கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் சாப்பிடும்போது நம்ம கம்மியாக சாப்பிட்டா கூட வயிறு ஓகே ஃபுல் ஆயிடுச்சு போதும் நமக்கு அப்படிங்கிற ஒரு இன்டிமேட் கொடுக்கும் மூளைக்கு. அந்த டைமில் நமக்கு ரொம்ப கம்மியாக தான் நம்மளால சாப்பிட முடியும். நீங்களே நினைச்சவங்களோட அதிகமாக சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் என்ன ரகம், நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க.